ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. நேற்று பார்த்தோம், அந்த வாலகீலியர்களை நம்ம கஷ்யபர் பிரார்த்திக்க இமாச்சல பிரதேசத்துக்கு போயிட்டா தபஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஆனையும் ஆமையும் ஓயாத அதுங்களுக்கு பாருங்க, தொண்டையில போயும் சண்டை, வயிற்றுல போயும் சண்டையும். ஒரு வழியா கருடனை படாப்படுத்தி எடுத்தோம். ஏன்டா இது ரெண்டுமே காலில் உட்காந்து சண்டை போட்டிருந்தா எப்படி இருக்கும் அவருக்கு பாரமா? ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காரு. ரெண்டுமே குத்திக்கிறதுக்கு ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று. அப்போ கூட எப்படியோ அதோ வழியா. ஆனால் கஷ்யபர் இங்கே உட்காந்துக்காத, இங்கே உட்காந்து இதுங்களை சாப்பிடாத, நான் வேற இடத்த காமிச்சு விட்டேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ஒரு இடம் இருக்கு, பக்கத்துல இன்னொரு ஏரி ஒன்று இருக்கு, அங்கே போய் உட்காந்து ஒரு மலை வேற இருக்கு, அங்கே உட்காந்து நிம்மதியாக சாப்பிட, இங்கே சாப்பிடாதன்னுட்டாரு. ஏன்னா இதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? என்னதான் மையம் இருந்தால் கூட ஒரு யானையை சாப்பிட்றதையும் ஆமையும் சாப்பிட்றதையும் ஒரு ரிஷி எப்படி பார்ப்பாரு, அப்படி கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே சாப்பிடாத தபஸ் பண்ணுறா, அங்கே போய் சாப்பிடாதுன்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி அவரும் அங்கே போய் உட்காந்து நல்லா சாப்பிட்டாரு. இது என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த வெற்றி தேவர்களுக்கு ஒரு பெரிய அபசகுணமா இருந்ததும். இது எப்படி கருடனுடைய வெற்றி தேவர்களுக்கு எப்படி அபசகுணமா இருக்கணுமா? கருட பஞ்சாயத்துல சொல்லியிருக்காரு சுவாமி. ஏன்னா பூமியும் கடலையும் உலுக்கி எந்த வேடர்களை கொன்று புறப்பட்ட வெள்ளத்தில் சலசலக்கும் அலைகளோடு கருடனின் கோலாகல துவனியும் கலந்திருந்ததுதான். அப்படியே தபா டபான்னு ஒரே உலகமே ஒரு மாதிரி அதிர்ச்சியில சுத்தின்னு கிடந்ததுதான். இதை தியானிப்பவர்களுக்கு மன இருள் போக்குமா, அதையும் சொல்லிட்டு தேசிகர். எப்படியோ எல்லாம் விழுங்கிட்டாரு. அதை ரெண்டுத்தையும் அஜகரணமும் பண்ணிட்டாரு. அதுங்க சண்டை போட்டு இனிமேல்ட்டு பிரயோஜனமே இல்லை. ஏன்னா இந்த ஒரு எப்பேற்பட்டது பாருங்களேன், அந்த ரிஷியா இருந்துட்டு அந்த பிறவி முடிஞ்சு போய் அதுங்களுக்கு எவ்வளவு பகை பாருங்க சின்ன ப்ராப்பர்ட்டி விஷயத்துல. அடுத்த ஜென்மமும் எடுத்து என்னைக்குமே ஒரு ஜென்மம் முடிஞ்சிடுதுன்னா அந்த ஜென்மத்தோட எல்லா பந்தமும் முடிஞ்சிடும். அடுத்த ஜென்மம்ன்றது புது ஜென்மம் தான், புது அப்பா அம்மா புதுசு, நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இவ அப்பா அம்மாவா இருந்தா கூட நமக்கு தெரியாது எந்த வீட்டுல இருந்தோம், நமக்கு தெரியுதா போன ஜென்மத்துல எந்த வீட்டுல இருந்தோம்னு ஒண்ணுமே தெரியாது. இந்த ஜென்மம் மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? அதுங்களுக்கு பாரு எல்லா ஜென்மமும் ஞாபகம் இருக்கும். அடிச்சு நிக்கிறது போற வழியிலும் எப்படியோ அதை ஒரு வழியா முழுங்கிட்டாரு. இப்பேற்பட்ட ஒரு கருடன் அப்படியே பறக்கும் போது மறுபடியும் ஆகாயத்துக்கு தான் ஒரே பயம். ஏன்னா அவர் எப்பவுமே அவரோட ஆகாயத்துல தானே இருப்பார். சிறை கடைச்சி வாத்தியம் போல பழக்கிறதுன்னு பார்த்தோம். அப்படியே கட்டியம் மாதிரி இருந்ததுதான் கடலோட ஒரு சத்தம், நட்சத்திரம் மாலையா போட்டதுன்னு பார்த்தோம். இப்படியே தேவலோகத்துக்கு போய் அப்படியே எல்லாரும் பயந்து இந்த கருடனோட சிறகுல திடீர்னு அவளுக்கெல்லாம் ஒரு பயம் வந்துருது. என்ன பயம்? அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஸ்லோகத்தை அனுபவிச்சிடலாம். கடைசி ஸ்லோகம், ஆறாவது ஸ்லோகம். இதை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மேற்கொண்டு கதைக்கு போவோம்.
विचित्रसिद्धितः सोऽयं वेङ्कटेशविपश्चिता गरुडध्वजतोषाय गीतो गरुडदण्डकः।
कवितार्किकसिंहाय कल्याणगुणशालिने श्रीमते वेङ्कटेशाय वेदान्तगुरवे नमः।
இந்த கருட தண்டகம் ஆறாவது ஸ்லோகத்தில் முப்பத்தாறு கணங்கள் அப்படின்னா கணம் ஒன்றுக்கு மூன்று எழுத்துக்களாம், நான்கு சரணங்கள் உடையதும் தகனம் மூன்று எழுத்துக்களும் லகுவானதாம். ரகண எழுத்து லகுவாய் மற்ற இரண்டு குருவானதும் இவற்றின் வரிசையினால் புதிய சேர்க்கையுடையதும் ஆன இந்த கருட தண்டகம். மொத்தத்தில் இந்த ஃபுல் கருட தண்டகம் என்ன பண்ணும்? இப்போ ஏற்பட்ட புகழ்பெற்ற கருட தண்டகம் சாக்ஷாத் வேதாந்த தேசிகருக்கே கருட பிரத்யக்ஷமான கருட தண்டகம். சாக்ஷாத் வேதாந்த தேசிகர்களுக்கே குருவாக இருக்கிற இந்த கருட கருடன் அவரை பற்றி இருக்கிற கருட தண்டகம் என்ன பண்ணும்னா உங்களோட விரோதியின் கைவரிசையெல்லாம் காலை வாரி விடுமா. சூப்பர். உங்களை யாராவது அழிக்கணும்னு நினச்சா அவள் காலை வாரி விட்டுருமா, நம்ம காலை வாரி விடாது. எவன் நினைக்கிறாளோ அவள் காலை வாரி விடுமா. ஏன்னா தெரியாதே, நம்ம கிட்ட நன்னா பேசுவா, ஐயோ பாவம் நம்மளும் நினைப்போம். கடைசியில் பார்த்தா நம்மளை பற்றி அவ்வளோ பொறாமையெல்லாம் அவளுக்கு இருக்குமா. அப்பேற்பட்டவாளை நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறவாளை நம்ம பற்றி கவலையே பட வேண்டாம், எல்லாம் கருடர் பார்த்து போகிறான். கண்டிப்பாக தேசிகர் சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட இந்த வெங்கடேசன் அப்படின்ற வேதாந்த தேசிகர் நம்ம இஷ்ட பயன்களை எல்லாம் அழிச்சு இந்த கருட தங்கம் கருள இந்த கருட கொடி கொடியுடையான் இல்லையா, எப்பேற்பட்ட பெருமாளுக்கே கொடியுடையனான இந்த கருட தண்டகம் எல்லார் உவப்புக்காகவும் பாடப்பட்டது. நம்மளையும் உவப்பாக எல்லாரும் சொல்லுவாளாம், ஆஹா இவ கருடன் நன்னா போற்றினா இவாளுக்கு இவ்வளோ பேர் இருக்கான், இவாள் நம்மளை பற்றியும் நாலு பேர் புகழற அளவுக்கு நம்ம கருட பகவான் வச்சுட்டு வரான் அப்படின்னு நம்ம தேசிகர் சாதிச்சிருக்காரு. ஆனால் இதை படித்து தேசிகருக்கு இந்த கருடன் அனுகிரகத்தில் தான் அயக்ரீவ சோஸ்திரம்ல தான் எழுதினாருன்னு நிறைய எழுதினார். ஏன்னா அவர் எழுதின ஒரு சோஸ்திரங்கள்லாம் பார்த்தா ஒரு சாதாரணமாக எழுத முடியுமானா கண்டிப்பாக எழுத முடியாது. அந்த பக்தி, ஸ்ரத்த, அனுகிரகம், ஆசீர்வாதம், நல்ல குரு அப்பேற்பட்டவர் தான் இந்த மாதிரி ஸ்லோகத்தெல்லாம் எழுத முடியும். கருட தண்டகம், கருட பஞ்சாயத்து, அயக்ரீவ சூஸ்திரம், ரகுவீர கத்தியம் ஸோ படித்து பாருங்கள் ஒன்றொன்று. கோதாஸ்துதி, ஸ்ரீஸ்துதி, பூஸ்துதி எத்தனை சொல்லிகிட்டே போகலாம். அத்தனையும் எழுதுறது நம்மளால் முடியுமா? அவர் வாழ்நாளில் அவரோட மூலியை எல்லாம் வேறு எதுலேயும் செலுத்தாத பகவான் மேலேயே செலுத்தியிருக்கார் இல்லையா? அதனால் அவரை கை கூப்பி ரெண்டு கையை நமஸ்காரம் பண்ணிட்டு கதைக்குள்ளே போவோம். கருடன் எப்படியோ தேவலோகத்துக்கு போயிட்டாருன்னு பார்த்தோம். இடி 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 இடின்னு ஒரே சத்தம். அந்த சத்தத்தை பார்த்துட்டு பயங்கரமாக எல்லாரும் பயந்துட்டா. அந்த பயத்தை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தரே சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சு விட்டாலாம். என்னன்னே தெரியலை, தூசி பறக்கிறது வந்துட்டாரு, எந்த தேவர்களாலையும் புரிஞ்சிக்க முடியலையான்னு டக்குன்னு எல்லாருக்கும் மைண்டு பிளாக் ஆகிடுது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையாம். அப்புறம் ஒரு வழியாக சுதாரிச்சுட்டாராம், கருடன் தான் வந்திருக்காருன்னு ஒரு வழியாக தெரிஞ்ச உடனே டக்குன்னு சாத்தியர்கள் கந்தர்வர்கள் கிழக்கு தசையாக அப்படியே அவரை அடித்து ஓடி வரா. என்ன பண்ண முடியும்? சாத்தியர்களாலும் கந்தர்களும் என்ன பண்ண முடியும்? ஒரே அடி தான். தெற்குலேருந்து இவா வேற அந்த வசுக்கள் ருத்ரர்கள் வந்தா அவளும் தும்சம். அப்புறம் ஆதித்யர்கள் மரிஷிகள் மேற்குலேருந்து வந்தா அவளும் தும்சம். அதுக்கப்புறம் இந்த பக்கத்தில் அஸ்வினி இவாளாம் வந்தா தேவர், இந்த பக்கத்து தேவர்கள்லாம் வடக்குலேருந்து அவளும் தும்சம். அதை பற்றி ருக் அதை அதை தவிர ருக் ருத்ரன் அப்படின்னா இவாலாம் எல்லை கோட்டு வழியாக வந்தா அவளாலையும் ஒன்றும் பண்ண முடியல. எல்லாத்துக்கும் மேலே எல்லாம் போனதுக்கப்புறம் இந்திரன் ஓடி வர்றார். என்ன ஆச்சு? இந்திரனே ஒரே அடிதான், அசந்து போய் கீழே விழுந்துட்டார். ஆ வாழைக்கிளியர்கள் சொன்னாலோ இல்லையோ, இந்திரனை அடிக்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குழந்தை உண்டாகும் அப்படின்னு சொன்னது பொய்யா போயிடுமா? அகம்பாவம் பிடிச்ச இந்திரன் கீழே விழுற அளவுக்கு எவ்வளோ பெரிய தபோபலன்னு பாருங்க. இந்திரனோட வஜ்ராயுதத்தில் யாரும் வச்சுக்க முடியாது. அவங்ககிட்ட வஜ்ராயுதம் ரொம்ப சிறப்பு. அந்த தத்தீச்சி அப்படின்ற நரம்புலேருந்து பண்ணது, தபஸ்லேருந்து பண்ண அது வஜ்ராயுதம். அதால் அடித்தா ஆள் அவுட்டு தான். ஆனால் அப்பேற்பட்ட வஜ்ராயுதம் வச்சுட்ட இந்திரன் கூட ஒரு அடி அடித்து கீழே விழுந்துட்டார். ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படியே பார்க்குறாரு. லெவல் ஒன்று அதே தான் அந்த சாத்தியர்கள் கீத்தியர்கள் அதை எப்படியோ தாண்டி விட்டார். ஒன்று ஒன்று லெவல் ஒன்று லெவல் டூ நிறைய வச்சுருக்கான் அவன் முதல் முதல்ல பண்ணுறதுக்கெல்லாம். அடுத்தது பார்த்தா ஒரு அக்னி வளையம் வேற ஒன்று இருக்குது, நெருப்பு வளையம். பார்த்தாரு, அப்படியே கப கப கப்பன்னு எரியுறது அந்த வளையம். நீங்கள் தயவுசெய்து தியானம் பண்ணி கேட்கணும் அவரோட பிரபாவத்தை. சும்மா கேட்டேன் கொண்டுன்னு இருக்கக்கூடாதான், தியானம் பண்ணுங்கோ. எப்பேற்பட்ட பிரபாவம் நம்ம குழந்தைங்களுக்கோ நமக்கோ பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஒரு காரியத்தை எப்படி சாதிக்கணும். ஏன்னா பிராபலத்துக்கா பஞ்சம், துக்கத்துக்கா பஞ்சம், சோதனைக்கா பஞ்சம், வெளியில் வரணுமோ இல்லையோ, இதெல்லாம் நம்ம படித்தா அந்த கருடன் நமக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு கொடுப்பாராம். அக்னி வளையம் தக்க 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 தக்கன்னு எரியறது. என்ன பண்ணார்? நம்மளா இருந்தால் அப்படியே நின்றுடுவோம். அது தகைக்கிறது அந்த வளையம். பட்டுன்னு என்ன பண்ணாராம், எட்டாயிரத்தி நூ ஆ நூறு அத்தனை முகங்கள் எடுத்துட்டாராம். எதுக்கு எடுத்துட்டாரு? அதை தான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு. டபக்குன்னு பூமிக்கு போனாராம். பட்டுன்னு எல்லா திக்குலேருந்து நதி நீரெல்லாம் எடுத்து வந்தாராம். எல்லாரும் மூஞ்சிலையும் எல்லா மூஞ்சி எல்லா வாயிலையும் ரொப்பின்ட்டு அதை அக்னி மேலே பிரயோகம் பண்ணாராம். அக்னி அணைஞ்சு போச்சான். ரெண்டாவது உள்ளே போக முடியுமா? பாருங்க பாருங்க எப்பேற்பட்ட மூளை பாருங்க. எல்லாருக்குமே அவசரத்துலேயும் பதட்டத்துலேயும் கை கால் ஓடாது. ஆனால் இப்படி தீர்க்கமாக சிந்தனைக்கு எப்படி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு இரும்பு சக்கரம் கூர்மையாக அப்படி சுற்றின்னு இருக்கு, ஆரம் மாதிரி. அதில் யாருன்னா கை விட்டா பஞ்சு தான், அப்படியே சட்னி அரைச்சி கொடுத்துரும். அது மிக்சி மாதிரி ஓடி கை ரெண்டே மாதிரி ஓடிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே சுற்றின்னு கிடக்கு. அதை தாண்டி போனோம். என்ன பண்ணுறது? ஒரு விஷயமும் எடுக்கல. குட்டியோட்டு உருவம் எடுத்துட்டாராம். அந்த ஆரத்துக்குள்ள அழகாக பூந்து வெளியில் போகிற மாதிரி எடுத்துட்டாராமே. எடுத்துட்டு அங்கேயும் போயிட்டார். அங்கே போனால் மெயினாக இங்கே தான் ரெண்டு நாகம் அதுங்க நம்மளை கண்ணால், அதுங்க கொத்தவோ கடிக்கவோ துரத்தவோ வேண்டாம், கண்ணால் பார்த்தால நம்ம பஸ்போம். அப்படி ஒரு நாகம். ஏற்கனவே இந்த நாகங்களுக்கும் கருடனுக்கும் ஆகாது. அதுவும் நாகங்கள் எவ்வளோ கோவப்படும், அதுவும் கருடனை பார்த்தா எவ்வளோ டென்ஷன் ஆகும். ஏன்னா எல்லா பாம்பும் தானே அவருக்கு ஆகாரம். அப்படியே அப்படியே பார்க்குற மாதிரி உடனே நம்ம கருடரா பட்டுன்னு என்ன பண்ணார், பட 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 படன்னு தன் ரெக்கையை அப்படியே அடித்தார். அடித்தோடனே எல்லாம் புழுதியெல்லாம் கலப்பி மண்ணெல்லாம் நிறைய வந்து அந்த க நாகங்களோட கண்ணை மறைச்சி கொடுத்தான். அவ்வளோதான். அதுங்க திண்டாடி எடுத்து ஒரு நிமிஷத்தில் என்ன நடக்கிறதுன்னே ஒன்றுமே தெரியல. அடித்து அடியில் திண்டாடும் போது பாம்புங்களை டபக்குன்னு பிச்சு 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 கண்ட துண்டாக வெட்டி போட்டு விட்டாராம். துண்டு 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 துண்டா. அவ்வளோதான், அப்பாடின்னு ஆச்சு. உள்ளே போனால் ஒரு பெரிய மேடை, எல்லாரும் ஆவலை எதிர்பார்க்கணும்ல, அலங்காரமான மேடை. அந்த மேடையில் பல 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 பலர் ஒரு கூஜா அப்படியே மின்னல் மாதிரி, அதில் அழகான கலசம் லபக்குன்னு கையில் எடுத்துட்டாரு. அவ்வளோதான். ஒரு திரும்புகிறாரு, பார்த்தாரு, எப்படி வருது வந்தா அதான் உத்தரமே இல்லையே. பார்த்தாரு. அப்புறம் அக்னி வளையமாக அணைஞ்சு போச்சு. அந்த சக்கரம் மட்டும் சுற்றின்னு இருக்கு. இந்த வாட்டி என்ன பண்ணாருன்னா, குட்டியெல்லாம் எடுக்கலையாம். இந்த வாட்டி என்ன பண்ணாருன்னா, சக்கரம் வந்து இப்படி திரும்பின்னு இருக்கான். வெளியில் இருக்கிறவங்களாம் ஷார்ப்பாக உள்ளே போக முடியாத இருக்கும். நம்ம உள்ளே வந்துட்டேன்னா உள்ளேருந்து போகிறதுக்கு மழுங்கலாக தான் இருக்குமா. அதனால் அதை ஒட்டச்சிட்டு வெளியில் போயிட்டாரான். என்ன பாருங்களேன், நினச்சி தான் நீங்கள் பார்க்கணும். அதுதான் நான் சொல்கிறேன், குழந்தைங்களெல்லாம் கேட்க வைங்களேன். எத்தனையோ கார்ட்டூன் படம்லாம் பார்க்குறதுங்கோ இல்லையா, உட்காந்து டுஷன் டுஷன் சுற்றுறதெல்லாம் கேம்ஸ்லாம். இது ரியலாக ஒரு ஹீரோ, அவர் ரியல் ஹீரோ கருடன். கண்டிப்பாக எத்தனை ப்ராப்ளம், அக்னியை எப்படி ஜெயிச்சார், வளையத்தை எப்படி ஜெயிச்சார், மனுஷாலை எப்படி ஜெயிச்சார், இரும்பு சக்கரத்துக்குள்ளே எப்படி போனார், எல்லாம் நீங்கள் அந்த குழந்தைங்க கேட்குற மாதிரி பண்ணுங்கோ. ஏன்னா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு வாழ்க்கையில் நம்ம கூடவே அதுங்களோடய இருக்க முடியுமா? நாளைக்கு ஃபாரின் போகும், தனியாக எங்கெங்கேயோ போகும், ஒரு ஒரு இடத்துக்கு நம்மளால் போக முடியுமா? முடியவே முடியாது. அதுங்களோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டும் அதுங்களோட பக்தியும் அதுங்களோட பகவானோட அனுகிரகம் தான் அந்த குழந்தைங்களை காப்பாற்றும். சத்தியம் தானே? அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்கு தான் கஷ்டப்பட்டு சொல்கிறது. வருங்காலம் ரொம்ப நன்னா இருக்கணும், குழந்தைங்க சமத்தாக இருக்கணும், பக்தியாக இருக்கணும், வீரமாக இருக்கணும், இதெல்லாம் நம்மளோட சொத்தாக இருக்கணும். சும்மா கதைக்காக கேட்டுட்டு இந்த காதில் வாங்கி இந்த காதில் போகாதீங்கோ. சொல்லுங்கோ, கருடன் பாரு சின்ன பையனாக இருக்கும்போது எப்படியெல்லாம் பண்ணா பாருங்கன்னு குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷன் ஸ்டோரி இதெல்லாம் சொல்லுங்கோ. அப்படி போனாரா, யாருமே இல்லை அங்கே. ஆனால் ஒருத்தர் மட்டும் நின்றுட்டு இருந்தார். யாரு சொல்லுங்க? எந்த இந்த தேவர்களும் இல்லையா, ஆனால் ஒருத்தர் மட்டும் நின்று கருடா அப்படின்னு சந்தோஷமாக பார்த்தாராம். யாரு? ஆ, சாக்ஷாத் நம்ம ஸ்ரீமன் நாராயணன் உபேந்திரர். அவர் தான் நின்றுட்டு இருந்தாராம். அத்தனையும் ஜெயிச்சு அவர் தான் நின்றுட்டு இருந்தாராம். அப்படியே சந்தோஷப்பட்டு, ஏன்னா எல்லாருக்கும் அப்பா இல்லை, பெருமாள்ன்றது எல்லாருக்கும் அப்பா தானே இல்லையா? அப் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் ஒரு குழந்தை.
அதெல்லாம் அவருக்கு சந்தோஷமாக அப்படியே, கருடா என்ன பிரபாவம்டா கண்ணா அவனுக்கு, என்ன வீரம்டா, என்ன இப்படி பண்ணிட்டியே, பேஷ் பேஷ் அப்படின்ட்டு கட்டி பிடிச்சிக்கிறாராம். இதை கண்டிப்பாக நம்ம தியானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேணும்ட்டு நிறுத்தினேன். அடுத்த எபிசோடில் இன்னும் பிரமாதமாக இவரை பற்றி ரெண்டு பாசுரங்களில் என்ன பாடியிருக்கா, கருடனோட அனுபவம், கருடனுக்கு என்ன வேலை கிடைக்க போகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முடிச்சிடலாம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. கருட தியானம் பண்ணுங்கோ, எல்லாருக்கும் அனுப்பிங்கோ. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இதில் இப்போ ஏற்பட்ட பிரபாவம் படித்த படித்தவரை யூடியூபில் கமெண்ட்டில் ஜெய் கருடதேவ் எழுதுங்கோ, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா எழுதுங்கோ. நாலு பேருக்கு உங்களால் முடிஞ்சு பரப்புங்கோ. எத்தனையோ குழந்தைங்கள்லாம் நம்மளால் நம்மளால் அந்த குழந்தைங்களுக்கு டீச் பண்ண முடியுமா ஒரு ஒரு குழந்தையா இல்லையா? இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் அனுப்புங்க, நல்லா கதை கேட்கட்டும், நல்லா ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் வரட்டும், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். இதெல்லாம் உங்கள் டியூட்டி இல்லையா? நீங்களும் கேட்டீங்க, அப்படியே போயிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கருடனுக்கு தான் என்ன மகிமை சொல்லுங்கள். சொன்ன வேதாந்த தேசிகருக்கு தான் என்ன மகிமை இல்லையா? கேட்குறவால என்ன பண்ணணும்? நல்லா இருந்துடும் நாலு பேருக்கு அனுப்பணும், சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா கண்டோடு ப ப நாலு நாளுக்கு பிரயோஜனம் இல்லாத லௌகீக விஷயங்கள்லாம் பிரம்மாண்டமாக இருக்குது. நிறைய பேருக்கு போகிறது வேண்டான்னு ஒரு விஷயத்த கவர்மெண்ட் தடை பண்ணணும்னு நினைக்கும் போது அதை ஒரு கோடி பேர் பார்த்துடுறா அப்படின்னு ஒரு விஷயம் நடந்திருக்கு ரீசெண்டாக. ஒரு நம்ம சிறுபான்மையர்னு சொல்லிட்டு அவளை கேவலப்படுத்துறான்னு சொல்லி பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தன் போட்டிருக்கான். அதை கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு, இந்தியா கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு அதை அழிக்கிறதுக்குள்ளேயும் எத்தனையோ மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் பீப்புள் பார்த்துட்டா. ஏன்னா வே தீய இதுதான் வேகமாக பரவும். இந்த மாதிரி நல்லது, ஆரோக்கியமான விஷயம், குழந்தைங்களுக்கு நல்லது, அவள் லைஃப் நல்லா இருக்கும்னா அது பரவவே பரவாது, பரப்பவும் மாட்டாளாம் அது. ஆனால் நம்ம அப்படி இருக்கலாமா? நல்லதை நம்மளால் முடிஞ்சு அணில் பிள்ளை சேவை மாதிரி நம்ம ஏதாவது சேவை பண்ணணுமா வேண்டாமா? எல்லாருக்கும் அனுப்புங்கோ, எல்லாரும் கேட்கட்டும். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.